அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரும் பேர் அழைக்கப்படுகிறார்.
கொத்தமங்கலம் மீன்தொண்டை கேவிஎஸ் சேகர் இருக்கிறா? குருந்தாங்குடியை சேர்ந்த கர்ஜித் அண்ணே பெரிய மாடு சீட்டு கொடுக்க போறோம். துறையூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி வடந்தாம்பட்டியை சேர்ந்த ஜெனிகா இருக்கிறா? அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் வெள்ளேரிப்பட்டியை சேர்ந்த நடராஜன் அம்பலம் நினைவா சிடிஎல் சேகர் நினைவா அச்சரம்பட்டி புலிமலைப்பட்டி முனிசாமி குணார் வளையல் அறிவுத்துவார் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் பி அழகாபுரி முகமது கனி பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் அச்சரம்பட்டியை சேர்ந்த கிருத்திக் தேவ் அழுகப்பட்டியை சேர்ந்த ஆறுமுக தேவா அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி துர்காம்பிகை பூந்தலைக்காடு எஸ்பிஆர் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலம் வெட்டுக்காடு அபிஷேக் மயிலா கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலம் வெட்டுக்காடு அபிஷேக் மயிலா. அண்ணே வாங்கண்ணே.
நம்ம நல்லா ஓட்டி கொடுப்போம், அடுத்தவங்களை ஏற்றிட்டு போவாங்க. இதுனா நம்ம சொந்த மாடு, நம்ம மாட்டுக்கு வரலாம் போகலாம். என்னண்ணே?
கண்டிப்பாக. மங்கள நேற்று ஏதோ சிராவையில் ஒரு மாடு மாட்டுக்காரர் இறந்து விட்டாங்க, உண்மையா? ஆமாம். அந்த.